இளையராஜாவை பற்றின சர்ச்சைகள் சமீப காலமாக சோஷியல் மீடியாவில் ரொம்பவே அதிகமாக வந்துட்டுருக்கு. அவருக்கு ஆதரவாக அவருடைய தம்பியும் இசையமைப்பாளருமான gangaiamaran ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாரு. அது இன்னுமே சர்ச்சையை கிளப்பியிருக்கு. அதாவது vairamuthu ஒரு மேடையில் இளையராஜாவை பற்றி குறிப்பிட்டு பேசியது gangaiamaran என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நாங்கள் இல்லை அப்படின்னா vairamuthuவே இல்லை, எங்களால் தான் vairamuthu வளர்ந்திருக்காரு அப்படின்லாம் பேசியிருந்தாரு. அந்த ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாரு. இதை பற்றி பல ஊடகங்கள் ரொம்ப கடுமையாக விமர்சிச்சாங்க. ஏன்னா அந்த காலத்தில் கவிஞர் யாரையும் இசையமைப்பாளர்கள் இந்த அளவுக்கு பேசியதில்லை. கவிஞர்களை மிகவும் மரியாதையாக தான் நடத்தினாங்க. ஆனால் இவர்கள் vairamuthuவை இந்த அளவுக்கு பேசியது ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நிறைய பத்திரிகையில வந்து சொல்லியிருந்தாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து சமீப காலமா அதிகமா இளையராஜாவை பத்தி இவர் ரொம்ப மோசமா நடந்துக்கிறாரே அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இதே gangaiamaran தான் இளையராஜாவோட மனசு மனக்கசப்புல இருந்தப்போ ஒரு கட்டுரையில இளையராஜா ஒரு குடிகாரன் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. அந்த ஒரு செய்தியையுமே பகிர்ந்திருந்தாரு. ஆனா இப்போது அண்ணனுக்கு ஒத்து ஊதுறாரு அப்படின்னு gangaiamaran நிறைய பிரபலங்கள் நிறைய கருத்துக்களை தெரிவிச்சாங்க. இந்த நிலையில வலைபேச்சு அந்தணன் ஒரு வீடியோ ஒரு வீடியோல ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. அதுல ரஜினியோட ஒரு படம் ரொம்ப பெரிய ஹிட் ஆச்சு. அதை கொண்டாடும் வகையில ரஜினி, பாரதி ராஜா, இளையராஜா அப்படின்னு மூணு பேரும் பார்ட்டி வச்சு செலிப்ரேட் பண்ணாங்க. அதுல மூணு பேருமே நல்லா குடிச்சிருந்தாங்களாம். மேலும் அந்த பார்ட்டி அப்போ ரஜினியை பாரதி ராஜா ஏதோ ஒரு வாக்குவாதத்துல கை நீட்டி அடிச்சதாகவும், அந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் இளையராஜா குடிப்பதையே நிறுத்திட்டார் அப்படின்னும் வலைபேச்சு அந்தணன் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. ஒருவேளை இதை தான் குறிப்பிட்டு gangaiamaran அந்த ஒரு பத்திரிகையில எழுதியிருப்பாரோ அப்படின்னு ரசிகர்கள் எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கொஞ்ச காலமா பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஏன் இளையராஜா இப்படி எல்லாத்துக்குமே காப்பிரைட் கேட்குறாரு, காசு கேட்குறாரு அப்படின்னு சொல்லி பேசிட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. ஏன் அவர்கிட்ட பணம் இல்லையா, அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாரா அப்படின்னு சொல்லிலாம் வந்து கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.